Hello, இன்றைக்கி ஒரு payasam recipe, பலாப்பழம் அப்புறம் பாசிப்பருப்பு வச்சு ஒரு payasam பார்க்கலாமா? நான் ஒரு கைப்பிடி பாசிப்பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 1 hour ஊற வச்சுருக்கேன். கொஞ்சம் வார்ம் வாட்டரில் ஊற வச்சுருக்கேன். அது ஊறினதுக்கப்புறம் ஒரு பேனில் அந்த ஊற வச்ச பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். அது கொஞ்சம் வெந்து வரட்டும். அப்போது இந்த பாயசத்துக்கு 4 சொலை பலாப்பழம் எடுத்துட்டுருக்கேன் நான். நீங்கள் எவ்வளோ payasam பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற அளவு பலாப்பழம் எடுத்து இந்த மாதிரி நறுக்கி வச்சுட்டுருக்கேன். இந்த பருப்பு ஒரு பாதி வெந்ததுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்கிற இந்த பலாப்பழ துண்டெல்லாம் சேர்த்து அதுவும் சேர்ந்து நல்லா வெந்து வரட்டும். இந்த குவான்டிட்டிக்கு நான் ஒரு 100 கிராம்ஸ் நாட்டு சர்க்கரை டைரெக்டாக சேர்க்குறேன். வெல்லத்தில் குப்பை இருந்தால் கரைச்சிட்டு வடிகட்டிட்டு அப்புறமா சேருங்கோ. இது இந்த வெல்லம் வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் கொதிக்கட்டும். இதுக்கு நம்ம தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். ஸோ நான் ஃப்ரெஷ்ஷு தேங்காய் பால் எடுக்க போகிறேன். தேங்காய் நறுக்கி போட்டுருக்கேன். 2 ஏலக்காய். இதை நல்லா அரைச்சி ஃப்ரெஷ்ஷான தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிறேன் நான். நீங்கள் கடையில் வாங்கின தேங்காய் பால் சேர்க்குறதானாலும் திக்கு தேங்காய் பாலாக நம்ம அதையும் வேணால் சேர்த்துக்கலாம். இது நான் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி தேங்காய் பால் எடுத்திருக்கேன். இப்போ இந்த வெல்லம் வாசனை போனதுக்கப்புறம் இந்த மாதிரி திக்காக வந்தாச்சு. பருப்பு பழம் எல்லாம் நல்லா வெந்தெடுத்து இதெல்லாம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பாலை சேர்த்துடலாம். ஃப்ளேமை லோவாக வச்சுட்டு தேங்காய் பாலை சேர்த்து இதில் ரொம்ப கொதிக்க விடாமல் சின்னதாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம இதை இறக்கிடலாம். இதுக்கு நம்ம முந்திரி பருப்பு சேர்த்து திராட்சை சேர்த்து வறுத்தும் போடலாம். நான் இன்றைக்கி சேர்க்கலை, உங்களுக்கு வேணும்னா அதை சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கோ. லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கோ. என்னோடய சேனல் B2 Cooksக்கு சப்போர்ட் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. Thank you.